சந்திர கிரகணமானது இந்த ஆண்டு september 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு நிகழவிருக்கிறது. இந்த கிரகணத்தால் அரிய ராகு கிரஸ்த சந்திர கிரகணம் நிகழவுள்ளது. இது கும்ப ராசியில் நிகழும். சந்திர கிரகணத்தின் தாக்கமானது 6 மாதங்கள் வரையும் இருக்கும். இந்த கிரகணத்தால் சில ராசி நட்சத்திரங்களுக்கு தோஷங்களை ஏற்படுத்தும். அவை எந்தெந்த நட்சத்திரம், அவற்றிற்கான பரிகாரத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். அதற்கு முன்னாடி முருகனுக்கு பிடித்த பூ என்னன்னு சொல்லுங்க. இது போன்ற பயனுள்ள தகவலை அறிந்து கொள்ள நம்முடைய Murugan Aaradhanai சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த சந்திர கிரகணத்தால் சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் ஆகிய நட்சத்திரக்காரர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த 5 நட்சத்திரக்காரர்களும் எந்த செயல் செய்தாலும் கவனமாகவும் பொறுமையாகவும் செய்ய வேண்டும். வாகனத்தில் செல்லும் போது கவனமாக செல்ல வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்கள் மற்றும் உடன் பிறந்தவர்களிடம் பேசும்போது வார்த்தைகளில் கவனம் வேண்டும். முதலீடு செய்ய வேண்டும் என்று நினைத்தால் முதலீட்டு திட்டத்தை பற்றி ஒரு முறைக்கு பலமுறை விசாரித்துவிட்டு முதலீடு செய்யுங்கள். இந்த 5 நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய பாதிப்புகள் வராமல் இருக்க சிவனை வழிபட வேண்டும். கிரகண நேரத்தில் சிவ மந்திரங்களை சொல்லுங்கள். கிரகணத்தின் மறுநாள் குளித்துவிட்டு சிவன் ஆலயத்திற்கு சென்று அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்கள். இதன் மூலம் அதிக பாதிப்புகள் வராமல் தப்பிக்கலாம்.